ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான் இருந்துச்சு. உங்களுக்கு பிடித்த விஷயமா இருந்தால் அதில் ம மிகவும் ஈடுபாடோடு இருந்து அதை முழுசாக நம்ம செய்யணும், அதிலிருந்து நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கிறீங்க. அந்த சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே அந்தந்த காலகட்டத்துக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு அவ்வளோ முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் உங்களால் செய்ய முடியாது. அதில் முயற்சிக்கு ஏற்ற பலனே நிச்சயமாக கிடைச்சிருக்காதுங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டத்தையும் துன்பத்தையும் பார்த்து பார்த்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. திருப்பி திருப்பி ஒரு வாட்டி தோல்வியா மறுபடியும் நம்ம விடாமுயற்சியிலே இருப்ப இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். எப்பொழுதுமே அவங்க விடாமுயற்சி இன்னைய வரைக்கும் இருக்குது. பிறந்து நாற்பது வயசு ஆனவங்களா இருந்தாலும் சரி, ஐம்பது வயசு ஆனவங்களா இருந்தாலும் சரி, இன்னமும் நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. பலன் தான் கிடைக்க மாட்டேங்குது. இது உங்களுக்கு பெரும் பாதிப்பாக இருக்குதுங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுடன் இருக்கக்கூடிய நபர்களால் ஏற்படும் துரோகம் தாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க ஏது செய்கிறீங்கன்னு அவங்க உங்களையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க தான், வேற யாருமே கிடையாதுங்க. அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், அது யாருன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் ஏதாவது வெளியே போய் சொல்லிடுவீங்க, நான் இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன்ட்டு. அவங்களுக்கு உங்கள் பேரில் எப்பயுமே ஒரு பொறாமை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதனாலேயே நீங்கள் எது செய்தாலும் வெற்றி அடையக்கூடாதுன்னு அவங்க மனதளவில் உங்களை வந்து எதுவுமே ந நடக்கக்கூடாது, இவன் எது செஞ்சாலும் செய்யக்கூடாது, இவங்களுக்கு எதுவுமே ப பண்ணக்கூடாது, இவங்களுக்கு எதுவுமே பழிக்கக்கூடாதுன்ட்டு அவங்க அந்த முயற்சியை வந்து அவங்க பொறாமையாக எடுத்துக்கிட்டு உங்களை வந்து வாழவே விடக்கூடாதுன்ற எண்ணத்திலே தாங்க இன்ன வரைக்கும் இருக்காங்க. நம்பிக்கை துரோகத்தை முழுசாக அனுபவிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள்ங்க. நீங்கள் நம்பிக்கையாக இருப்பீங்க, இவங்கள மாதிரி ஒரு ஆள் நமக்கு நம்பிக்கையாக யாருமே கிடையாது, இவங்க தான் நம்மளுக்கு நம்பிக்கையானவங்க, இவங்கள மாதிரி நமக்கு வேற மற்றவர்கள் கிடையவே கிடையாதுன்ற எண்ணத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் அவங்க தாங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை முழுசாக வந்து பண்ணியிருப்பாங்க. உங்களை அப்படியே வந்து நல்லவங்க மாதிரியே உங்கள் கூட இருந்துட்டு உங்களை வந்து முன்னேற விடாமல் தடுத்து உங்களை வந்து உங்களுக்கு அவப்பேரை ஏற்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் நம்பிக்கை வச்சிங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த வேலையே செஞ்சுருப்பாங்க. அதே போல் அந்த நம்பிக்கையாக இருந்தவங்க தான் உங்கள் கூடவே இருந்துக்கிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் நடக்குது ஏதெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துட்டு அதை வெளியே சொல்லி மற்றவங்களுக்கு அதை போயிட்டு வெளியே படையாக எல்லாருக்கிட்டையும் இதெல்லாம் பண்ணுறாங்க இதெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன் எதையுமே கிடைக்க விடாமல் பண்ணுறவங்களும் அவங்க தாங்க. நீங்களும் வெள்ளந்தியா என்ன பண்ணுவீங்க, நம்ம கூட இருக்கிறாங்க இவங்களை விட ஒரு சிறப்பானவங்க இல்லைன்னு தான் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இதில் உங்கள் பேர்லேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நம்புறது எல்லாரும் ஒரு வாழ்க்கையில் எல்லாரையும் ஒருத்தவங்களை நம்பி தானே ஆகும். அதை மாதிரி நீங்கள் நம்பி சொன்னவங்க தான் இன்னைய வரைக்கும் உங்களுக்கு கூட இருந்தே குழி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால உங்களுக்கு எந்த காலத்திலையும் முன்னேற்றம் வரவே வராதுங்க. அவங்க ஏதோ நல்லது செய்கிற மாதிரியே இருப்பாங்க. ரொம்ப தேன் தடவி அந்த வார்த்தைகளை பேசி பேசி உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வாய் உங்கள் வாயிலிருந்து வர வச்சுக்குவாங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு உங்கள் கூடயே இருந்துக்கிட்டு உங்களுக்கான வழிவகை எதையும் செய்ய விடாமல், நல்லது எதையும் செய்ய விடாமல், உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு பொறாமை. ஏன்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, திருப்பி திருப்பி முயற்சி பண்ணி எந்திரிச்சு நிற்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் அவங்களுக்கு அது பொறாமையாக போயிடுதுங்க.
அதனாலேயே அவங்க வந்து உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையாவது உங்களை வந்து கீழே தள்ளி விடணும், உங்களை வந்து வீணாக்கணும் அப்படின்ற எண்ணத்திலேயே அவங்க இருக்கிறாங்க. அதனால அதில் நீங்கள் பாதிக்கப்பட்டுறீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியாமல் நடக்கிறது இல்லையா, இது எப்படின்னே தெரியாது, இது எப்படி நடக்குது ஏது நடக்குதுன்னே இன்னமும் உங்களுக்கு புரியாமல் தாங்க இருக்கும். கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறவங்கள யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் எளிதாக புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய காலம் வர்றதுனால இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்கள கொஞ்சம் விலக்கி வச்சிடலாம். அதே போல் மீனராசிக்காரர்களுக்கு மற்றவங்க வந்து சின்னதாக கஷ்டப்பட்டாலோ இல்லை சின்னதாக கண்ணீர் வந்தாலோ அவங்களால தாங்கிக்க முடியாதுங்க. காரணம் என்னன்னா அவங்க மனசு வந்து அவ்வளோ ஏ அதாவது எளிமையான மனசு, எதையும் வந்து ஏற்றுக்கக்கூடிய பக்குவமே இருக்காது. ரொம்ப மென்மையானவங்க, இலகிய மனசோட இருக்கிறவங்க. அதனால சின்னதாக யாராவது வந்து கண்ணில் தண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு பிரச்சனைன்னா கையில் இருக்கிறத உடனே தூக்கி கொடுத்துட்டு உங்கள் கையை வெறும் கையாக வச்சுக்குவீங்க. இதனாலேயே தாங்க நீங்கள் நிறைய பிரச்சனையில் மாட்டுறது. காரணம் என்னன்னா கொடுக்க வேண்டியதுதான், நான் கொடுக்கக்கூடாது, ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் தனக்கு மிஞ்சி தான் தான தர்மன்றது. நீங்கள் தனக்கே இல்லாமல் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் திருப்பி உங்களுக்கு கொடுக்க போகிறவங்களும் கிடையாது, உங்களுக்கு நன்றி நினைக்க போகிறவங்களும் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் நீங்களும் உங்கள் குடும்பமும் அப்படியே நினை நினச்ச இடத்துல நி நின்ன இடத்துல நிற்க வச்சுட்டு அவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. இதனால நிறைய மன உளைச்சல் ஏற்படும் உங்களுக்கு. முன்னேற்றம் தடைப்படுறதுக்கு காரணம் இதுதாங்க. இதெல்லாம் நினைக்கும் பொழுது உங்களுக்கு வேதனை தரும். என்னடா இது, மற்றவங்க கஷ்டத்தை உணர்ந்து நாம் ஒரு உதவி பண்ணுறோம், நமக்கு ஒரு கஷ்டத்துக்கு யாருமே செய்ய மாட்றாங்களே, இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்களே, நம்ம தான் மனுஷத்தன்மையோடு இருக்கிறோமோ, மற்றவங்களாம் மனுஷத்தன்மையோடு இல்லையோன்ற இடத்துக்கே நீங்கள் வந்துருவீங்க. மீனராசிக்காரர்களுக்கு அதுதாங்க உண்மை. அவங்களுக்கு வந்து ஒரு இலகன மனுஷன் மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இவங்க வந்து இங்கே போனால் இவங்க கிட்ட எப்படி கேட்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டு நயமாக கேட்டு உங்ககிட்ட இருந்து வாங்கிடுவாங்க. ஆனால் பாதிக்கப்படுறது நீங்கள் தான். திருப்பி அவங்க உங்களுக்கு தரமாட்டாங்க. நம்பி தான் கொடுப்பீங்க. நீ கொடுத்துருவ, என்ன எனக்கு வந்து ஒரு உதவி செஞ்சிருவ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நீங்கள் கொடுப்பீங்க. இருந்தாலுமே அவங்க தரமாட்டாங்க. அப்படி நீங்கள் கொடுக்கறதா இருந்தால் இவங்க தரமாட்டாங்க அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டு கொடுங்க. அதாவது முழுசாக கொடுக்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் தந்தால் கூட போதுங்க. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கையில் இருக்கிறத ஃபுல்லாகவே கொடுத்துட்றீங்க. இதனால தான் நீங்கள் மாட்டிக்கிறீங்க, பாதிக்கப்படுறீங்க. அதே போல் உங்களை பார்க்குறவங்க அத்தனை பேருமே உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. நீங்கள் இவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலுமே அவங்களுக்கு அது தெரியாது. காரணம் என்னென்னா உங்களோட முகப்பொலிவு அது மாதிரி இருக்கும். மீனராசிக்காரர்களோட முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாந்தம், அமைதி, அவங்க பேச்சில் கூட ஒரு அமைதி இருக்குங்க. எப்பயுமே திமிரா யார்கிட்டேயுமே அவங்க பேச மாட்டாங்க. எப்பயுமே ஒரு அமைதியாக பேசுகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். அவங்களுக்கு கோபம் வந்தால் மட்டும்தான் அந்த கோபத்தை வெளிப்படுறதுக்கு கூட ரொம்ப இதுவாக பேச மாட்டாங்க. ஒரு நியாயமாக ஒரு வார்த்தை பேசினாலும் கோபமாக பேசும்பொழுது அது அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி பேசுவாங்க.
அவ்வளோ இலகிய மனசும் பேச்சில் வந்து மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் தான். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு பொறாமைங்க. என்னடா இவன் எப்படி என்ன பண்ணாலும் இவங்க மட்டும் எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துடுறாங்களே, இவங்க மட்டும் அழகாக இருக்கிறாங்களே, இவங்க மட்டும் சாதாரணமாக ஒரு புடவை கட்டினாலோ இல்லை ஒரு ட்ரெஸ்ஸு போட்டாலோ அழகாக தெரிவாங்க. ஏன்னா மீனராசிக்காரர்களோட அந்த மீனம்ன்றதே வந்து பெண்மைக்குரியது தான் அந்த ராசி. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க எந்த ஆடை அணிந்தாலும், ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு சட்டை ஒரு ஃபேண்ட்டு தான் போடுவாங்க. அவங்கள பார்க்கும் பொழுது பெரிய தேஜஸ் தெரியும். பெண்களாக இருந்தாலும் அதே தான், குழந்தைகளாக இருந்தாலும் அதே தான். அவங்க உடை சாதாரணமாக தாங்க இருக்கும், எளிமையான ஒரு உடையை தான் அணிவாங்க. ஆனால் அவங்கள பார்க்கும் பொழுது பெரிய ஹை குவாலிட்டியாக தெரிவாங்க. அது காரணம் என்னென்னா அவங்க மனசு. அவங்க மனசு எப்பயுமே ஹை குவாலிட்டி மனசு தாங்க. அவங்க மனசை மாதிரி ஒரு தங்கமான மனசு கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு மனசு வந்து வெள்ளை மனசு, நல்ல மனசு, கோல்டு மாதிரி இருப்பாங்க. அது அவங்க முகத்தில் அழகாக தெரியும். எப்பயுமே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு சொந்தக்காரங்களே மீன ராசிக்காரர்கள் தாங்க. இதை மாதிரி பொறாமைகளும் வர்றதுனால உங்களோட வளர்ச்சி தடைபடுது, வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாமே மாறத்துக்கான காலங்கள் வந்துருச்சுங்க. அதே போல பொறாமைப்படுபவர்கள் என்ன பண்றாங்க, உங்களை எப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம மட்டம் தட்டுவாங்க. மற்றவங்க முன்னாடி பேசிக்கிட்டே இருப்பாங்க, நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு உங்களை பார்த்துட்டு ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசுவாங்க. அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாதுங்க. நீங்க தைரியமான ஆட்கள் தான். என்ன அந்த டைம் மட்டும் உங்களுக்கு டக்குன்னு ஒரு மாதிரி தோணும், என்னடா இவங்க இப்படி பேசுறாங்களே அப்படின்னு தோணும். ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்துக்குலாமே நீங்க வெளியே வந்துருவீங்க. அந்த கெப்பாசிட்டி யாருக்கு இருக்குன்னா மீனராசிக்கு இருக்கு. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதுல இருந்து உடனடியாக எப்படி வெளியே வர்றதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. ஏன்னா மீனம் வந்து நெளிஞ்சுக்கிட்டே தண்ணியிலேயே நீந்திக்கிட்டே இருக்கிறவங்க, எதிர்நீச்சல் போடக்கூடியவர்கள் தான். அவங்களுக்கு மட்டும்தாங்க பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியும். அதே போல் உங்களுடன் இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கிட்டு அதையே அவங்களும் செய்வாங்க. நீங்கள் இதிலெல்லாம் செஞ்சு ஜெயிச்சிருவீங்களோ, இதை செஞ்சு ஜெயிச்சிருவீங்களோ அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்களும் அதை பண்ணுவாங்க. இது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா புளியை பார்த்து பூனை சூட போட்டுக்குச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை போல் உங்களை பார்த்து நிறைய பேர் இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. இதனால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதான். ஏன்னா உங்களோட வளர்ச்சி தடைப்பட தான் செய்யுது. இருந்தாலுமே அவங்களும் வளர போகிறது கிடையாது. இது தெரியாம தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த மீன ராசிக்காரர்களை பார்த்து நிறைய பேர் நாமளும் இதை பண்ணிடுவோம், அவங்க மட்டும் எப்படி முயற்சி பண்றாங்க, அவங்க மட்டும் எப்படி வராங்க, கை வெறுங்கையா வச்சிருக்காங்க, ஆனா எப்படியோ ஒன்று சாதிக்கிறாங்க, எதையோ பண்றாங்க அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்தி ஏற்படுத்தி அவங்க உங்களை மாதிரியே செய்வாங்க. இதுல அவங்களும் பெருசா வரப்போறது கிடையாது. ஆனா உங்களையும் அவங்க வர விடாம தடுக்கிறதுக்கு காரணம் இதுதான். மீனராசிக்காரர்கள் செய்யக்கூடிய வேலை ஒன்று ஒன்றும் பாருங்க, கலைநயமிக்கதாக இருக்குங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது கலையிலலாம் நல்ல ஒரு ஏதாவது ஒரு எம்ப்ராய்டரி போடுற போடுறதா இருக்கட்டும், ஒரு வந்து பூ கட்டுறது கூட பாருங்க, அவங்கெல்லாம் வந்து கட்டுறது விதமாக கட்டுவாங்க. அதை பார்க்கக்குள்ளே நம்மளுக்கே ஆசையாக இருக்கும். எல்லாராலையும் எல்லாமே செஞ்சிட முடியாதுங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து பாருங்க, அவங்களோட கையெழுத்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. மீனராசிக்காரர்களோட கையெழுத்து பார்த்தீங்கன்னா முத்து முத்தாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கலைன்றது இயற்கையாகவே வந்துருங்க. அவங்க எந்த தொழில் பண்ணாலுமே அந்த ஒரு கலை நயத்தோட தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தோட்டத்தை தோட்டம் வளர்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் அழகாக தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க.
எந்த செடி எப்படி வைக்கணும், எந்தெந்த செடிக்கு என்ன போடணும், எந்த நாளும் எப்படிலாம் எந்த டைமில் பூ பூக்கும் எல்லாமே அவங்களுக்கு தாங்க தெரியும். அந்த கலை நயம்ன்றது வந்து மீனராசிக்கு இயற்கையாகவே கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுங்க. அதே போல் வீட்டை வந்து பராமரிக்கிறது பெண்கள், மீனராசி பெண்கள் வந்து வீட்டை பராமரிக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீட்டாக வச்சுக்குவாங்க, வீட்டை சுத்தமாக வச்சுக்குவாங்க. அதை பார்க்கும் பொழுதே நமக்கே ஆசையாக இருக்கும். அந்த வீடு ஒரு மாதிரி லக்ஷ்மி கடாட்சமாக தெரியும். வீட்டுக்குள்ளே போகும்போதே நேர்மறை ஆற்றல் தெரியும். வீட்டுக்குள்ளே போனாலே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா மீனராசிக்காரர்களோட அவங்களோட கலைமயம் மிக்க ஒரு அழகை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதே போல் சமையல், மீனராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க சின்னதாக ஒரு சமையல் பண்ணால் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக சமைப்பாங்க. இது அவங்களுக்கே உரித்தான ஒரு செயல் தான். அவங்க சமைக்கிற சமையல் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். எளிமையாக தான் செய்வாங்க. இதுக்கே ஆடம்பரமாக எதுவுமே பண்ண மாட்டாங்க. சாதாரணமாக என்னவோ செஞ்சு வச்சுட்டு வருவாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், புதுவிதமாக இருக்கும், மற்றவங்க பாராட்டுதலுக்குரியதாக தாங்க இருக்கும். இதெல்லாம் தான் மற்றவங்க கண்ணை உறுத்த ஆரம்பிக்கிறது. இவங்க எது செஞ்சாலுமே சூப்பராக இருக்கே, எப்படி பண்ணாலுமே நல்லா பண்ணுறாங்களேன்ற இடத்துக்கு வரதுக்கு காரணம் என்னென்னா இதை மாதிரி அவங்க சின்ன சின்ன விஷயங்கள் கூட அது அவங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிடுச்சு. இதை பார்த்து மற்றவங்க என்னவோ அவங்க இதுக்காக செய்கிறாங்கன்னு நினைப்பாங்க. கிடையவே கிடையாதுங்க. அவங்களுக்கானதை கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அழகாக செஞ்சுட்டு வருவாங்க. இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து இதெல்லாம் கையில் வந்து ஈஸியாக அந்த ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்கன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. என்ன பொருளாதாரத்தை மட்டும் அவங்களால பார்த்துக்க முடியாது. காரணம் என்னென்னா அவங்க மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்கறது, தானம் தர்மம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கஷ்டம்னாலும் முன்ன கை வந்து தூக்கி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் தூக்கி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு மனது வந்து எளிமையான மனது, இனிமையான மனது. ஒரு சின்ன பிரச்சனை மற்றவங்களுக்குனாலும் தாங்கிக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு மனப்பக்குவம் அடைஞ்சிட்டாங்களா என்னன்னு எனக்கே புரிய மாட்டேங்குதுங்க. மனப்பக்குவம் அடைஞ்சிட்டு இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் அவங்க அவங்க பிரச்சனையை அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க, வெளியே கூட சொல்ல மாட்டாங்க, அதை முகத்துலேயும் காட்ட மாட்டாங்க. அதுதான் அவங்களோட கெப்பாசிட்டி. அதே போல் மீனராசிக்கு குரு வந்து வீட்டுக்கு அவரோட வீட்டுக்கு சொந்தக்காரர். மீனராசிக்கு ஒரு சொந்த வீடு யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு வீடு. அவங்க குரு வீட்டில் இருக்கிறதுனாலேயே அழகு, அறிவு, கலை நயமிக்கிறது எல்லாமே வந்துடுங்க. இது எல்லாமே குரு பகவான் கொடுத்துட்டே இருப்பார். சொந்த வீட்டுக்குரியவர்ன்றதுனால அவர் எல்லாமே கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கிற ஒன்று தான். இதில் மற்றவங்க பொறாமப்படுறது அவங்களோட பிரச்சனை. மற்றவங்க பொறாமப்பட்டு இவங்களை வாழ விடாமல் பண்ணுறது தான் இப்போ பிரச்சனையாக இருக்குங்க மீனராசிக்கு. அவங்களும் வாழ விடாமல் இவங்களும் வாழ விடாமல் ரெண்டுத்தையும் தடுக்கிறது இந்த பொறாம குணம் தாங்க. அதனாலேயே நீங்கள் மற்றவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லதுங்க. இவ்வளவும் செஞ்சுட்டு இவ்வளவும் பார்த்துக்கிட்டு என்னடா இது, நம்ம எல்லாம் தான் சரியாக பண்ணுறோம், ஆனால் நமக்கு மட்டும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, நாம் நினச்ச வாழ்க்கையை வாழ முடியலேன்னு மீனராசிக்காரர்கள் மனசுக்குள்ளேயே புலம்புவாங்க. இது வந்து கண்ணு வழியாக அவங்களுக்கு தண்ணியாக தாங்க வரும். அவங்க வாழ்க்கையை அவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தாங்க தெரியும் அதோட வலி என்னன்ட்டு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அவங்க இருக்கிறாங்க. கண்ணு வழியாக தண்ணியாக வந்து இரவுல கூட அவங்க நிறைய நேரம் அழு அழுவாங்க. மீனராசிக்காரர்கள் வெளியே பகல் அழுவ மாட்டாங்க, ஏன்னா வெளியே தெரிஞ்சிரும் அப்படின்னுட்டு.
இரவுல நிறைய நேரம் அழுகுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் தாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம் வந்துருச்சுங்க. பிப்ரவரி ஐந்திற்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே வெற்றி தாங்க. சிறு வயதிலிருந்தே நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யணும்னு இப்போ வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த முயற்சிக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. இனிமே தாழ்வு மனப்பான்மையை விட்டுடுங்க. ஏன்னா நீங்கள் துணிஞ்சு போராடக்கூடியவர்கள் தான். இந்த தாழ்வு மனப்பான்மை சிறிது வந்தாலுமே அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு துரத்து விட்டுருங்க. நீங்கள் எப்பயுமே நீங்கள் நல்லது நினைக்கக்கூடிய ஆட்கள் தான். உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நல்லபடியாக உங்களுக்கு பொருளாதாரம் இனிமேல் வந்து சேருங்க. நீங்கள் கடன்ல இருந்து வெளியே வந்துடுவீங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்குதுங்க. என்ன ஒன்று, பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும் யார் எவருன்னு பார்த்துக்கோங்க. எல்லாரையும் உள்ளே வச்சுக்கிட்டு எல்லார் கூடயும் இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இதே நிலைமை தாங்க வரும். ஏன்னா அவங்க உங்களை வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்களோட எண்ணங்களும் பிரதிபலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதனால அவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்கள கொஞ்சம் விட்டு நீங்கள் விலகிறது நல்லது. மனசுல இருந்த பாதிப்புகள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தீந்துடும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் பொழுது உங்களுக்கு என்ன செய்யணும் ஏது பண்ணணும்ன்ட்டு உங்களுக்கே வந்து தனியாக புரிய ஆரம்பிக்கும். எப்படி எப்படியெல்லாம் செய்யலாம், இந்த காசை வச்சு எப்படி பண்ணலாம், இந்த பணம் வந்ததுன்னா என்ன பண்ணலான்றதுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைச்சிரும். ஏன்னா பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்குது, தொழில் முன்னேற்றமும் நல்லா இருக்குங்க. இதுக்கு மேலே பிப்ரவரி ஐந்திற்கு மேலே நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி தாங்க. திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் நிச்சயமாக திருமண பாக்கியம் உண்டாகுங்க. குழந்தை பேரும் உண்டாகும். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பீங்க. நல்லபடியாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். முழு முயற்சியை மட்டும் போட்டால் போதுங்க. கவனச்சிதறல் இல்லாமல் முழுசாக நீங்கள் படிக்க ஆரம்பித்தா போதும், உங்களுக்கான வெற்றிகள் அதிகமாக இருக்குது. பிப்ரவரி ஐந்திற்கு பிறகே உங்களோட வாழ்வு வந்து மேலும் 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 முன்னேறிக்கிட்டே இருக்குங்க. எந்த விதத்துலேயும் கவலை கிடையாதுங்க. மீனராசி ஒரு வாழ்க்கையை இப்போ தான் வாழ ஆரம்பிக்கிறீங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையாக இருக்குதுங்க. இவ்வளவு நாள் போனதெல்லாம் போகட்டும்னு விட்டுடுங்க. இதை பற்றி நினச்சி பார்க்காதீங்க. கவலைகளை விட்டுடுங்க. சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. முயற்சி செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். திரும்பி திரும்பி எல்லாத்தையுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எத்தனையோ தோல்விகளை சந்தித்திருந்தாலும் மனசை மட்டும் தளர விடாமல் திருப்பி திருப்பி செய்கிறீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கெல்லாம் யாரோட அட்வைஸும் தேவை கிடையாது. யாரோடைய சொல்லும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. உங்கள் சுய புத்தியே உங்களுக்கு போதுங்க. அந்த அளவுக்கு அறிவு உள்ளவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். செய்யக்கூடிய வேலையில பாதியில நிறுத்தாம முழுசா செய்ய ஆரம்பிங்க. எப்பயுமே இந்த மீனராசிக்காரர்கள் செய்வீங்க, அது வரலன்ற பட்சத்துக்கு அப்படியே விட்டுடுவீங்க. இனிமே அப்படிலாம் இல்லைங்க, உங்களுக்கு வரும். எந்த வேலை செய்ய ஆரம்பிச்சாலும் அதை முழுசா செஞ்சு எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வெற்றி அதிகமாக இருக்கு. பாதியில எந்த வேலையும் நிறுத்தாதீங்க. அதே போல் கொஞ்சம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் வரும். அதெல்லாம் வந்து தூக்கி எடைய போட்டுட்டு வேகமாக ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கால நேரம் நல்லா இருக்குதுங்க. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.